எங்கடி இருக்கு?
இறங்க. எங்க இருக்கு?
அந்த சிப்பி கிட்ட, அந்த சிப்பி கிட்ட இருக்கு பாரு.
பாருங்க, அந்த பின்னாடி பாருங்க.
அதான் அங்கதான். அதான் அதான் அதான். ஐயோ அந்த ஓடுது பாரு. அதுக்குள்ள இருக்க அந்த மாயக்குள்ள.
கையை கடிச்சு விடாதாங்க.
கடுக்குன்னா.
ஓடிச்சு.
ஓலை திட்டு ஓலை பித்தல இங்க ஓலை பித்த
அழகா இருக்கு.
பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நண்டு கிடைக்கல.
மாங்காய் மிஸ்ஸிங். வாய்க்கால்ல ஆழமா இருக்குமா? ஏய், மயிலு கத்துது.
ஏய் சட்டினா இது
காத்து பாத்தீங்கன்னா சமையல் அடிக்குது. எனக்கு ஒரு வாட்டி பயமா இருக்கு, நண்டு கிண்டு காலை கடிச்சிட்டுனா. அதான் நாங்க பார்த்து போயிட்டு இருக்கோம்.
அந்த நெகில அந்த
அந்த பூ
பித்த பால
எங்க அப்பா நண்டு பிடிச்சாங்க, அது வந்து வர மாட்டேங்குது, ஓடி போயிட்டு.
அந்த நேரம் சின்ன நண்டு அந்த பாருங்க. அந்த போல இந்த அந்த பாருங்க நம்பல.
அக்கா நண்டை மட்டும் சொல்லுவேன். சொல்லி சொல்லி நண்டு போகுது.
என்னன்னா நம்புது.
அதான்
நண்டு இங்கே தான் நிற்கும். நண்டு வேட்டை.
புளிகுல பாருங்க.
புளிக்குள்ள பார்க்கக்கூடாது.
இங்க இதுல தண்ணி இது ஆழமா இருக்குமா?
ம்
வாய்க்கால் ஆழமா இருக்குமா?
என்ன பண்ண பார்க்கணும்?
ஆமாம்.
என்ன பார்க்கணும்?
என்னப்பா நம்மளுக்கு ஒண்ணு கூட கிடைக்கல.
ஏய், ஆசையா இருக்கு வாய்க்கால்ல இருங்க.
ஏய் தண்ணியில் நனைஞ்சிடாதீங்க, ட்ரெஸ் இதாகிடும்.
எப்படி நடக்கல?
நிறைய நண்டு வரும்.
பாத்தீங்கன்னா மாட்டிட்டா வா வா. நாங்க நடந்துகிட்டு இருக்கோம். இப்படி இப்படி கையாட்டி பாக்குவோம்.
அங்க பாருங்க, கெல்ல நண்டு அந்த அதுல அந்த பல்லங்க கெல்ல கெல்ல நண்டு இல்ல, அந்த கெல்ல நண்டு
என்ன அது? கிளவி நண்டா?
அந்த பாருங்க குதிச்சான்.
என்ன கிளவி நண்டு? ஏ இங்கே வாங்க, மேலே வந்துடுங்க.
இது இறங்குது.
மேலே வாங்க,
நண்டா இது?
மேலே வா ஆபிதா.
ஏ கைய புடிங்க வா. இதுல இருக்கும். ஏ கைய புடிங்க எவனாச்சும்.
பூச்சி கீச்சி கிடக்கும், முள்ளு கிடக்கும், பூச்சி கிடக்கும்.
அல்ல வேலை.
என்னடி பயப்படாம போற? ஐயா எங்கேயாவது போகுது பாருங்க.
அவ பயப்பட மாட்டா. அது கிராமத்திலே வளர்ந்ததுல்ல.
ஐயோ நான் பயந்துட்டு காலை வச்சுட்டு இங்கே நிக்கிறேன் நானு.
ம்.
நான் போவே இல்லை. இது போது பாருங்க.
ட்ரெஸ் நனைஞ்சு போச்சா?
அச்சோ, அது பயம் இல்லாம அது இறங்கிட்டு பாருங்க. இருந்தாலும் நான் பயப்படுவேன்டி, நான் இறங்க மாட்டேன்.
இதுதான்.
பயமா இருக்குடி. எப்படி போயிட்டீங்க? நிஜமா எனக்கு பயமா இருக்கு. நான் பதக்கட்டிட்டு வடக்கிட்டு உடந்துருவேன் வேண்டாடி.
எங்க போறீங்க? அங்கெல்லாம் போகக்கூடாது. நண்டு எங்க இருக்காதுங்க. வெயில் அடிச்சிருக்குல்ல, முள்ளுமா.
முள்ளு குத்திவிட்டா.
ம்.
ஏ அழகா இருக்கு பாருங்க. இங்க என்னங்க புடிச்சிச்சு?
தவுக்கலை.
இங்க பாருங்க, கொத்து கொத்தா இருக்கே. இதுல நண்டு இருக்குமா?
அதான் நண்டு வலை தான்.
அப்படியா?
யாரோ கிராமத்து சைடுல பாக்கலாம்.
இங்க பாருங்க, நல்லா அழகா இருக்கு.
தண்ணி ஓட்டையில வருது பாரு.
இங்க ஆமாங்க.
நண்டு ஓட்டை வழியா தண்ணி வடியுது.
இங்க பாருங்க, இது என்ன என்ன நொச்சி இலையா?
நண்டு பொந்து இதான் இது. நொச்சி நொச்சி இலை.
வெயிலுக்கு சீ, இதுக்கு கொசு வேற.
நொச்சி வந்து கொசெல்லாம் வரணும்.
இன்னொன்னு உடம்பு வலிக்கு வெந்நீர்ல போட்டு குளிப்பாங்கல்ல,
ஆமா.
மரமா இருக்கு. இறங்கிட்டாலே
ட்ரெஸ்ஸை சுருட்டிட்டு இறங்குமா.
நொச்சி. இங்க பாருங்க, நீல
இல்லை கோவக்காய் காய்ச்சிருக்கு.
இது என்ன காயினே தெரியல.
தான் கோவக்காய்.
இந்தால. ம்,
அதெல்லாம் காவலுக்கு ஒருத்தவங்க படுத்து கிடக்காரு ஒரு ஆளு.
அது பேர் என்னடி?
எனக்கு யாராச்சும் கை கொடுங்க.
ஏன் நபிலா விட்டுட்டு வந்துட்டீங்கடி? இங்க வா.
மாட்டிக்கிட்டான்.
ஏங்க அவளால இது பண்ணுங்க. நான் சொல்ல மாட்டிக்கிட்டா, மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு.
ஏ வாங்க, நம்ம அங்கேயே போவோம் அந்த வயலுக்கு.
வாங்கம்மா, பார்த்து வாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு காவலுக்காக யார் வந்திருக்காங்க பாரு.
அழுத்துட்டு வாடி, அழுத்துட்டு வாடி.
ஆ நாய்க்குட்டி
இங்க ஒரு நண்டு இறந்து கிடக்கு.
எங்க எங்க பாரு ரிஷிகா, எவ்வளவு பெரிய நண்டு.
கண்ணன் போட்டிருக்காப்புல, மாலை வணக்கம்.
யார அந்த பாரு, என்ன நண்டு பாரு, இங்க பாரு.
குழந்தைகள் முக்கியம், கவனம் தேவை. கவனமா இருக்க சொல்றாங்க.
என்னங்க?
கவனமா குழந்தைகள் வந்து கவனமா அழைச்சிட்டு போகணும்.
ஏய் சாப்பிடுற, இங்க பாருங்க அவள.
இதான் நம்ம வீட்டு காவல். காவலுக்காக வந்து படுத்திருக்காங்க வயல்ல. என்னடா
என்னடா இருந்தாலும் அதுக்குள்ள தண்ணியா இருக்கு.
சின்ன பையல எங்க கிளம்புற? ஏ இங்க வா, இங்க வா. இங்க
இங்க வா.
அப்பா அங்கதான்
நீ கூப்பிடு ரிஷிகா, நீ கூப்பிடு.
எங்க போற?
இங்க வா, இங்க வா, இங்க வா.
கூட்டு வாடா, வா இங்க வா.
தா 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 தா
ஒரு விதமான சவுண்டை கிளப்புறாங்க அவங்க. சரி சரி, வாங்க, போங்க போங்க, எல்லாம் கிளம்புங்க.
ம் அங்க போ.
ம், வா போ வா.
வா போ, முன்னாடி போ.
ம், கிளம்பிட்டாங்க. எங்க ஓடு விட்டாலும்.
அங்க போமா.
வா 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 போவா.
வா. அது பேர் என்னமோ இல்ல.
அப்படியா?
அவள எங்க மறுவாட்டி போறாளுங்க?
ஏய், எங்க திருப்பி போறீங்க? வா ஜிமி.
வா வா வா, முடியா. அங்க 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 பாருங்க, நாத்து முளைச்சு.